கல்யாண வளையோசை கொண்டு காற்றே நீ முன்னாடி செல்லு, பின்னாடி நான் வாரேன் என்று கண்ணா என் காதோரம் சொல்லு. மாமன் என் மாமன், மாமன் என் மாமன், கஞ்சி தர காத்திருக்க கண்ணீரண்டும் பூத்திருக்க, வஞ்சி சொல்லும் சேதி சொல்ல வந்த பின்னால் மீதி சொல்ல, கல்யாண வளையோசை கொண்டு காற்றே நீ முன்னாடி செல்லு, பின்னாடி நான் வாரேன் என்று கண்ணா என் காதோரம் சொல்லு. பாய் விரிக்க உன்னை மனமிருக்க வாய் ரசிக்க அள்ளி நான் கொடுப்பேன். பாய் விரிக்க உன்னை மரம் இருக்க வாய் ருசிக்க அள்ளி நான் கொடுப்பேன். கையோடு நெய்வடிய கண்ணோடு மைவடிய அத்தானுக்கு முத்தாடத்தான் ஆசை இருக்காதோ, ஆசை இருக்காதோ. கல்யாண வளையோசை கொண்டு காற்றே நீ முன்னாடி செல்லு, பின்னாடி நான் வாரேன் என்று கண்ணா என் காதோரம் சொல்லு. ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க ஆ இடை பிடிக்க, நீர் வயல் போல் நெஞ்சு நிறைந்திருக்க, நெஞ்சு நிறைந்திருக்க. ஆஹா ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க, நீர் வயல் போல் நெஞ்சு நிறைந்திருக்க, நெஞ்சு நிறைந்திருக்க. பொன்னான நெல்மணிகள் கண்ணே என் கண்மணிகள், கண்ணீரிலே செவ்வாழை போல் தாவி குதிக்காதோ, தாவி குதிக்காதோ. கல்யாண வளையோசை கொண்டு காற்றே நீ முன்னாடி செல்லு, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் கரண். மறுபடியும் வாரத்தில் 2 நாள் தானே, இடையில் ஒரு நாள் இன்றைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். ஒரு சந்தோஷம் என்னென்னு சொன்னால், 2 நாளாக கொஞ்சம் வெயில் இருக்குது. வெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா நான் வந்து எனக்கு ஒரு கவலை என்னென்னு சொன்னால் அந்த மிளகா கன்றுகள் தான். என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு பராமரித்து கொண்டு வந்தது. அடுத்த முறை வந்து கொஞ்சம் வேலைக்கு வைக்கணும், அதான் பிரச்சனை. இந்த குளிரால் எங்களுக்கு அந்த எந்த டைமுக்கு வைக்கிறது எடுக்கிறேன்னு தெரியாமல் போச்சு. என்னென்னு சொன்னால் நார்மலாக வந்து மிளகா வந்து ஒரு 4 மாதத்தில் பூக்க வலிக்கிட்டுரும். 3 மாதம் 4 3 மாதம் முடிய பூக்க வலிக்கிட்டுரும். அங்கால ஒரு 4-5 மாதம் நல்ல காய் தரும். அப்போ அதுக்கிடையில் எங்களுக்கு குளிர் வந்துடும் இல்லை. ஊருன்னு சொன்னால் பரவாயில்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் அந்த அது காஞ்சு ஓயிற வரைக்கும், காய்ச்சி ஓயிற வரைக்கும் எடுக்கலாம் மிளகாய். இங்கே அப்படி இல்லை, குளிர் வர முன்னம் கிடக்கிறத எடுக்கணும். அதால தான் அன்றைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போனது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் எடுக்கலாம்னு சொல்லி. மற்ற இந்த பைத்தங்காய் நான் சொன்னேன் தானே, 3 நாள் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக எடுக்கணும். இல்லாட்டி வந்து முத்த விட்டால் நல்லா இருக்காது. இன்றைக்கு வந்து வீட்டை வந்து இறால் குழம்பு வச்சவங்க பைத்தங்காய் பொரிச்சு குழம்பு வச்சது இறால் போட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதோட வந்து பூசணிக்காய் ஒரு பிரட்டல் சாப்பிடவும் நல்லா இருந்துச்சு. என்ன சொன்னால் அந்த பைத்தங்காய் வந்து நல்ல அந்த பிஞ்சு, அந்த பீன்ஸ் தானே, நல்ல பிஞ்சு பதமாக அடுக்கைகளை வந்து முத்தல் இல்லாமல் அடுக்கைகளை வந்து ஒரு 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 கொஞ்சம் ஒரு எண்ணெயில் ஒருக்கா போட்டு எடுத்தோடனே நல்லா பொரிஞ்சு வடிவாக வந்துடும். அப்படி இருக்குது. அப்போ அதான் இன்றைக்கும் வந்து எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி. என்ன சொன்னால் விட்டால் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சம் முத்திரும். அப்போ அதனால் வந்து இடையில இன்றைக்கு வந்து புதன்கிழமை, அப்போ இதை எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி வந்திருக்கிறேன். அதான் எடுக்க போகிறேன். அதோட வந்து சின்னதாக மறுபடியும் ஒருக்கா உங்களை சுற்றி காமிக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த குளிர் இன்றைக்கு நேற்று இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் குறைவு. இந்த அவரையிலையும் கொஞ்சம் காய் இருக்குது, பயத்தங்காய் முக்கியமாக இருக்குது, கொஞ்சம் கேரட்டும் எடுக்கணும். அப்போ அதான் எடுத்துகிட்டு போகணும் வந்தேன் நான். வாங்கோ சின்னதாக சுற்றி பார்ப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைத்தங்காய் பாருங்கோ, இப்போ நல்லா அந்த பிஞ்சு பிடிக்கும். அந்த வெயில் கொஞ்சம் வந்தோடனே பூத்து பாருங்க, பூத்து பிஞ்சு பிடிக்குது. அப்போ இது வந்து எனக்கு இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த குளிர் குறைவாக இருந்தால் இங்கே பாருங்க பீன்ஸ் இந்த இது எடுக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ இந்த சைஸ் பார்த்தீங்களா, ரெண்டு அந்த 3 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. அப்போ இன்றைக்கு கொஞ்சம் எடுக்கலாம். அதான் பாருங்க நான் சுற்றி காமிக்கிறேன். அதோட மிளகா கண்டு பாருங்க ஆசையாக இருக்குது. இப்போ பாருங்க நல்லா இது பாருங்க பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்கு. அப்போ ஒரு கிழமை 2 கிழமை கொஞ்சம் அந்த குளிர் இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் பாருங்க எப்படி பூத்து போய் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த நல்லா பச்சை பாசையில் நெல்லெல்லாம் பூத்து பாருங்க நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. அப்போ இது வந்து நான் இப்போ இன்னும் 2-3 நாள் விட்டுட்டு ஒரு அடி எடுக்கலாம்னு பார்க்குறேன். என்ன சொன்னால் இன்னும் கொஞ்சம் முத்தினா நல்லாயிருக்கும் இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து இப்படி பைத்தங்காயை கொஞ்சம் ஆஞ்சு போவோம்னு சொல்லி இந்த பாருங்க சிலது வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதான் எடுப்பு கொண்டு போட்டு வந்தேன் நான்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேரட்டு பாருங்க, இந்த பிடிங்க நட்ட கேரட் தானே, அதோட வந்து பீட்ரூட்டு வந்து இனி கொஞ்சம் கொஞ்சமாக பெருத்து கொண்டு வருது. எடுக்கலாம், இப்போவும் எடுக்கலாம். நான் இனி இப்போ அண்டைக்கு எடுத்துகிட்டு போனது இருக்குது, புறா எடுப்பு கொண்டு போட்டு. வாழை பாருங்க, வாழை இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு இதை வந்து தாக்கு பிடிக்கும். இதில் 2-3 இலையும் எடுத்து போட்டு அதை வாழையை கட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு நண்பர் வந்து அதில் வீடியோவில் சொல்லியிருந்தவர், இப்படி வாழையை வந்து ஒரு அடி உயரத்தில் வெட்டி போட்டு மேலே வந்து குப்பை இல்லாட்டி இந்த இதுகள் போட்டு மறைச்சி விட்டால் அந்த சூட்டுலேயே இருக்குமாம். பிறகு திருப்பி ஏப்ரல் மாதம் குளிர் குறையக்கில் வந்து எடுத்து விட்டால் தானாக அதுலேருந்து முளைச்சி வந்துடும்னு சொல்லி நான் அப்படி தான் செய்ய போகிறேன். அப்புறம் எடுத்து விடுவோம்னு பார்க்குறேன், அப்படி தான் செய்யணும். இதில் எங்களோட சோளம் நல்லா விளைஞ்சொண்டு வருது. இப்போ பார்த்தனா இதே அளவில் வந்து வேறு இடத்துல பார்த்தனா அது பிஞ்சாக தான் கிடக்குது. இன்னும் கொஞ்சம் முத்தினா தான் அப்படியே அவிச்சு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும். வாங்க, நான் முதல் கொஞ்சம் பைத்தங்காயை பிடுங்கி போட்டு மற்ற இடத்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வெங்காயம் விதை போட்டு நான் அது இப்போ கொஞ்சம் முளை வந்த மாதிரி கிடக்குது. அதனால் கொஞ்சம் திறந்து விட்டுருக்கேன். இங்கே பாருங்கோ, இங்கே இது வெங்காயம்தான், அந்த விதை தானே போட்டு நான் அப்போ கொஞ்சம் முளை வந்திருக்குது, அதனால் கொஞ்சம் திறந்து விட்டுருக்குறேன். இப்போ பாவக்கொடி வந்து இப்போ தான் பாருங்க நல்ல முழு மூச்சாக வருது. ஓ பார்ப்போம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். இந்த இந்த வெள்ளரி வெள்ளரி தான் கடவுள் மாதிரியா உண்மையிலேயே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கடவுள் என்று அப்போ இருந்தது. இதான் முதல்ல எங்களுக்கு தர வலிக்கிட்டது. அது பாருங்க, இப்போ தொடர்ந்து வந்தோண்டே இருக்குது. இஞ்சாலையும் ஒன்று இருக்குது பாருங்க, அதையும் எடுப்போம். விட்டால் ஆக பெருத்திரும். இந்த அளவில் எடுக்க கணக்காக இருக்கும். என்ன கொஞ்சம் பெருக்கலாம். ஆனால் நான் இப்போ வார கிழமை இப்போ ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ள இல்லை, ஆக பெருத்து போயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டேன். இது ஒரு இங்கே பாருங்க, இது முதலே வச்சது, அந்த ஆரம்பத்தில் வச்ச மிளகாய். இந்த பாருங்க இப்படி வரும் மிளகாய். இந்த பாருங்க நட்சத்திர வடிவில். அது இப்போ தான் காய்க்க வலிக்கிட்டு இருக்கு. சரியான உரைப்புன்னு சொன்னவங்க தெரியல, பார்ப்போம், விரட்டும் பார்ப்போம். பார்க்க போனால் இப்போ எங்களுக்கு இந்த மிளகா கன்று தான் நல்லா வந்திருக்கு, பார்ப்போம்.
ஓ, இது வந்து பாருங்கள் வெள்ளரி. நான் நினச்சேன் அதுண்ட நேரம் முடிஞ்சு போயிருமுன்னு பார்த்தேன். ஆனால் பாருங்க, இதுக்குள்ள இந்த காய் வந்தோண்டே இருக்குது. அந்த பிறகு வச்ச வெள்ளரிக்காய் வரையில. இந்த பாருங்க, அவரை அண்டைக்கு எடுத்துகிட்டு போனான். மறுபடியும் பார்த்தீங்களா எப்படி வந்துருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ எடுத்துருவோம். இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிடும். பிறகு வந்து சாப்பிட அந்த செய்கிறதுக்கு சரியில்லாமல் இருக்கும். இதுக்கு அந்த கணக்கான பதம் எடுத்த வேண்டாம் சொன்னால் மற்ற அந்த பீன்ஸ் பயத்தங்காயோட சேர்த்து போட்டு சமைக்கலாம். பாருங்க, எடுத்து போட்டு காமிக்கிறேன். இது பாருங்க, அந்த முட்டி பூசணி பாருங்க. நான் சொன்னேன் இல்லை சுரக்கா மாதிரி அந்த பூசணி நல்லா வருது. நான் பாருங்க புல்லோட கொஞ்சம் பிடுங்கையில் புறா எடுப்போண்டு போட்டு ரெண்டு பூசணிக்காய் கிடக்குது. இது பாருங்க, அந்த முன்னுக்குள்ளே பயத்தை வந்து பாருங்க, நல்ல காய் இன்னும் இருக்குது. நான் நினச்சேன் முடிஞ்சான்னு பார்த்தேன். இந்த இப்போ கொஞ்சம் காய் எடுக்கலாம். ஓ, எடுக்கலாம். இந்த முன்னுக்குள்ள மிளகாய் கண்டுகளும் அதுலேயும் காய் இருக்குது. இப்போ எங்களோட தேவைக்கு எடுக்கலாம், எடுத்துட்டு போவோம். இங்கே பாருங்க, பாருங்க பைத்தங்காய், பைத்த மரம், அந்த பைத்தங்கொடி பழுத்து கொண்டு வருது. ஆனால் மேலே வந்து பூத்து இங்கே பாருங்க, இங்கே பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. அப்போ அது கடைசி வரைக்கும் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது முன்னுக்குள்ளே இங்கே பாருங்க, இது அப்படியே பழுதாக போச்சு. முன்னுக்கு நட்ட வெள்ளரி கடைசியாக நட்டது ரெண்டே காய் தந்துச்சுது, அப்படியே பழுதாக போச்சு. அதை அப்படியே விடுவோம். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, தோட்டம் சின்னதாக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்குது. உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு என்ன, நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். என்ன நிறைய கிடக்குது. என்ன சொன்னால் ஒரு அடியாக பிடிங்கொண்டு போனால் அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் அப்படிங்கன்னா தேவைக்கேற்ற மாதிரி கொண்டு போகலாம் தானே. ஏன்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து அடித்தா எங்களோட தேவைக்கு பாவிக்கலாம். வேறு ஃப்ரெண்ட்ஸுகள் கேட்டாலும் கொடுக்குறோம். நான் கேட்டாலும் என்ன, நாங்கள் தான் கேட்டு கொடுக்குறது, கொடுக்கணும். அவங்க கேட்குற இல்லை, நாங்கள் தான் கேட்டு கொடுக்கணும். பார்ப்போம், எங்களுக்கு தேவைக்காக வச்சுக்கொண்டு மிச்சத்தை கொடுப்போம். இப்போதைக்கு வந்து இந்த நான் இப்போ கொஞ்சம் பிடுங்கிட்டேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பக்கத்தில் பாருங்கோ, இந்த சூரியகாந்தி பக்கத்து தோட்டக்காரர் அவர்கிட்ட இருக்குது. மற்ற இந்த இப்போ இரவு இப்போ 7:45 ஆகுது. அதால் வந்து கொஞ்சம் இருட்டி கொண்டு வருது. ஆட்கள் இல்லை தோட்டத்தில், நான் மட்டும்தான். அப்போ எந்த இஷ்டத்துக்கு சத்தம் போட்டு எடுக்கலாம் தானே. அப்போ அதில் ஒரு பிரச்சனை இல்லை. வாங்கோ, எங்களோட அருமையான காய்கறியை காட்டுறேன் பாருங்கோ. நெடுகலும் காட்டுறது தானே வழக்கம் போல். ஆனால் என்ன செய்கிறது, எடுக்கிறது வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்றதுக்காகத்தான். பார்ப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேரட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கலாம். அப்படி பிடுங்கினான். அதோட கொஞ்சம் பச்சை மிளகாய், அவரைக்காய், மற்றது ரெண்டு வெள்ளரிக்காய். பார்த்தீங்களா, இந்த பீன்ஸு, பைத்தங்காய் பாருங்க, கிட்டத்தட்ட 1 கிலோ கிடக்கு. இது விட்டால் வந்து இதுக்கு மேலே விட்டால் முத்தி போயிடும். அதனால தான் வந்து பிடுங்கி கொண்டு போவோண்டோடு வந்தேன் நான். அதோட அப்படியே அதை வீடியோவாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சந்தோஷம். சும்மா அந்த வந்த ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு காமிக்கிறேன் தானே. அப்போ குளிர் வர்ற வரைக்கும் நான் என்ன எடுக்கிறேனோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். சந்தோஷம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்பவும் போல் செய்து விடுங்க. வேறு என்ன, சந்திப்போம். பாய்.